அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தம்மை கைது செய்யும் உத்தரவை இடைநிறுத்துமாறு கோரி தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரீட் மனு நிராகரிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று முதல். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவு. பட்டலாந்த தொடர்பில் தெரிந்த அனைத்தையும் நாட்டிற்கு வெளிப்படுத்துமாறு பிரதி அமைச்சர் சுசில் கோரிக்கை. மீதிகம பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கி பிரயோகம். வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஊடக வலையமைப்பை மூடுவதற்கான நிறைவேற்று உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். தம்மை கைது செய்யும் உத்தரவை இடைநிறுத்தும் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் குறித்த மனுவை நிராகரிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
குறித்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி மொஹமட் லஃபார் தாஹிர் தலைமையிலான நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கடந்த 10ஆம் தேதி ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த 28ஆம் தேதி பிடியாணை பிறப்பித்திருந்தது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி மாத்தறை பலன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தேசபந்து தென்னகோன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 8 சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளன.
காலை 8:30 முதல் மாலை 4:15 வரை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளன. மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் தலைமையில் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்களில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் திகதி இம்மாதம் 20ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. எதிர்வரும் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு நிராகரிக்கப்படுவதற்கு ஏதுவான 11 காரணங்கள் தொடர்பில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதிகாரமற்ற நபரினால் வேட்புமனு சமர்ப்பிக்கப்படுதல், குறிப்பிட்ட வேட்பாளர் எண்ணிக்கையை விட அதிகமாகவோ குறைவாகவோ காணப்படுதல், வேட்பாளர் ஒருவரின் பெயர் வேட்பு மனுவில் குறிப்பிடப்பட்டு அவர் கையெழுத்திடாத சந்தர்ப்பத்தில் அவரது பெயர் வேட்பு மனுவிலிருந்து நீக்கப்பட வேண்டும் எனவும் அவருக்கு பதிலாக மற்றொரு நபரின் பெயரை வேட்பு மனுவில் உள்ளடக்க முடியாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பெயர் நீக்கப்பட்ட வேட்பாளருக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணம் அரசுடைமையாக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
නාම යෝජනා භාර ගැනීම 20 වෙනිදා මධ්‍යහ්න 12 දක්වා සීමාවයි.
20ஆம் தேதி மதியம் 12 மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும்.
වගේම ඇප මුදල් භාර ගැනීම 19 වෙනිදා මධ්‍යහ්න 12 දක්වා සිදු කිරීමට නියමිතව තිබෙනවා.
கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை எதிர்வரும் 19ஆம் தேதி மதியம் 12 மணியுடன் நிறைவடைகின்றது.
20 වෙනි දින නාම යෝජනා අවසන් කිරීමෙන් පසුව පස්වරු 12 සිට 1:30 දක්වා විරෝධතා කාල සීමාවක් පවත්වනවා.
20ஆம் தேதி வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் நண்பகல் 12:30 முதல் பிற்பகல் 1:30 வரை ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கான காலம் வழங்கப்படும். பிற்பகல் 1:30க்கு பின்னர் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளல் அல்லது நிராகரித்தல் தொடர்பான தீர்மானம் தெரிவத்தாட்சி அதிகாரியால் அறிவிக்கப்படும்.
ඒ විරෝධතා කාල සීමාව තුළ යම් කිසි අයෙකුගේ නාම යෝජනා පත්‍ර පිළිබඳව විරෝධතාවය ඇතිවීමට ඒ නාම යෝජනා ඉදිරිපත් කිරීම සඳහා භාරය ලැබීමට යන්න හැකියාව තිබෙනවා.
அதன் பின்னரே சுயேட்சை குழுக்களுக்கான சின்னங்கள் அறிவிக்கப்படும்.
පසුව 1:30න් පසුව ඒ අදාළ භාර දී තිබෙන නාම යෝජනා ප්‍රතික්ෂේප වීම හෝ විශේෂයෙන්ම නාම යෝජනා භාර දෙන සියලුම අපේක්ෂකයන්ගෙන් විශේෂයෙන් ඉල්ලා සිටිනවා නාම යෝජනා කාල සීමාව තුළ සහ නාම යෝජනා කාල සීමාව අවසන් වීමෙන් පසුව විභාගයේ පැවැත්වෙන කාල සීමාව තුළ විභාග අපේක්ෂකයන්ට බාධාවක් නොවන අයුරින් තමන්ගේ කටයුතු කරගෙන යන ලෙස.
வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றோம். வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் காலப்பகுதியில் அல்லது அதன் பின்னர் பரீட்சை நடைபெறுகின்ற காலப்பகுதியில் பரீட்சார்த்திகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உங்களது செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். மாவட்ட செயலகங்களுக்கு அருகில் பரீட்சை மத்திய நிலையங்கள் காணப்படுகின்றன.
දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාල අවට විභාග මධ්‍යස්ථාන පිහිටුවා තිබෙනවා.
அதன்படி பரீட்சைகளுக்கு தோற்றும் மாணவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் வேட்பாளர்கள் நடந்து கொள்வது அவசியமானது.
ඒ අනුව ඒ විභාග මධ්‍යස්ථානවල විභාගයට පෙනී සිටින දරුදරියන්ට කිසිදු බාධාවක් නොවන ආකාරයෙන් ඒ නාම යෝජනා භාර දෙන අපේක්ෂකයන් හැසිරීම අවශ්‍යයි.
26ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அருகில் பிரசார நடவடிக்கையை முன்னெடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது.
26 වෙනිදා දක්වා කාලය තුලත් විභාග මධ්‍යස්ථාන අවට තම තමන්ගේ ප්‍රචාර කටයුතු කිරීමෙන් වැළකී සිටීම අත්‍යවශ්‍ය වෙනවා. මේ තැපැල් ඡන්ද බාර ගැනීමේ දිනය නැවත වතාවක් දීර්ඝ කිරීමක් සිදු වෙන්නේ නැහැ.
இந்த தபால் மூல விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் நீடிக்கப்பட மாட்டாது. அதனால் அதனை தாமதிக்காமல் தூர பிரதேசங்களில் உள்ள வாக்காளர்கள் உங்கள் அருகிலுள்ள மாவட்ட செயலகங்களில் உடனடியாக சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
ඒ නිසා හැකිතාක් කල් වේලා ඇතුව දුරබැහැර තේරීම් බල නිලධාරී කාර්යාලවලට යවන තැපැල් ඡන්ද අයදුම්පත් අතින් ගොස් බාර දීම ඉතාමත්ම වැදගත් වෙනවා.
தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மற்றும் கடுவள மாநகர சபை மேயர் பதவி வேட்பாளராக போட்டியிட உள்ள விராய் கலி பல்தாசர் மற்றும் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோர் வேட்புமனுவில் இன்று கையொப்பமிட்டனர். தலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் அலுவலகத்தில் இவர்கள் இருவரும் கையொப்பமிட்டனர். புத்தளம் தொகுதி ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் இன்று வேட்புமனுவில் கையொப்பமிட்டனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் ஹப்புவாமியின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியினர் வத்தேகம நகரசபை, பன்வில பிரதேச சபை, பாத்துதும்புர பிரதேச சபைக்காக கண்டி மாவட்ட செயலகத்தில் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர். அனுராதபுரம் தலாவு பிரதேச சபைக்காக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்கள் இன்று வேட்பு மனுவில் கையொப்பமிட்டனர். காணி நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. யாழ் மாவட்டத்தின் 17 சபைகளிலும் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியானது யாழ் தேர்தல் திணைக்கள அலுவலகத்தில் இந்த கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது.
மிதிகம பத்தேகம பகுதியில் வர்த்தகர் ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இன்று அதிகாலை 2:30 அளவில் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொள்ளும் காட்சிகள் வீட்டின் முன்பாக காணப்பட்ட CCTV கேமராவில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருந்தது.
வீட்டின் முன்புறத்திலிருந்த ஜன்னல் மற்றும் சுவரில் பல துப்பாக்கி ரவைகள் துளைத்த அடையாளங்கள் காணப்படுகின்றன. துப்பாக்கிச் சூட்டினால் வர்த்தகருக்கோ வீட்டிலிருந்த எவருக்குமோ காயம் ஏற்படவில்லை. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை என போலீசார் கூறினர்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் ஏப்ரல் 10ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அறிக்கை தொடர்பான விவாதத்திற்காக மே மாதத்திலும் திகதி ஒன்றை ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்பது பாராளுமன்றத்தின் பொறுப்பு என மக்கள் போராட்ட முன்னணி வலியுறுத்துகின்றது.
මේ කොමිෂන්
இந்த ஆணைக்குழுவின் அறிக்கைகள் அனைத்தையும் வைத்துக் கொண்டு அல் ஜசீரா நேர்காணலை ஒரு பக்கம் வைத்துவிட்டு 88, 89ஆம் ஆண்டுகளில் ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த மற்றும் ஏனைய வதை முகாம்களில் நடத்தவில்லை என யார் சொல்வது? ரணில் விக்ரமசிங்க அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யவில்லை என்று சொல்லவில்லை. அவர் அந்த அறிக்கையை நிராகரிப்பதாக கூறுகிறார். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் என்பது கைகளில் இரத்தக்கரை படிந்த அரசியல் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதற்கு பாராளுமன்றத்தில் ஆணைக்குழுக்களை நியமிப்பது அல்ல இங்குள்ள விடயம். இப்போது பரிந்துரைகள் உள்ளன. இந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பாராளுமன்றம் தீர்மானங்களை முன்னெடுக்க முடியும்.
මේ නිර්දේශ ක්‍රියාත්මක කිරීම සඳහා.
தனிநபர் ஒருவரை இலக்கு வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
ඕනෑම ආණ්ඩුවක් නීති විරෝධී
எந்த ஒரு அரசாங்கமும் சட்டவிரோதமான செயற்பாடொன்றை முன்னெடுத்திருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அது விக்ரமசிங்கவின் அரசாங்கமா, பிரேமதாசவின் அரசாங்கமா, ராஜபக்சவின் அரசாங்கமா, சிறிசேனவின் அரசாங்கமா, கோட்டாபயவின் அரசாங்கமா அல்லது அனுரகுமாரவின் அரசாங்கமா என்பது முக்கியமல்ல. இருப்பினும் தனிநபர்களை அடிப்படையாக கொண்டு அனுமானங்களின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்தினால் அது நியாயமானதாக இருக்காது. மற்றைய பக்கத்தில் அவர்கள் இவற்றையெல்லாம் தமது சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு முற்பட்டால் அதற்கு சந்தர்ப்பம் வழங்குவது சரியில்லை.
නම් ඒකට අපි ඉඩ තියන්නත් හොඳ.
பட்டலந்த கொலையுடன் தொடர்புடைய அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவிக்கின்றார்.
වෙලාවේ අපි
சில அரசியல் கட்சிகளுக்கு இந்த பூமியில் அரசியல் செயற்பாடுகள் இல்லை. பட்டலந்தை அறிக்கை அரசியல் பழிவாங்கல்களுக்காக கொண்டு வரப்பட்டது என்கின்றனர். சிலர் தேர்தலில் அனுகூலம் பெறுவதற்காக கொண்டு வருவதாக கூறுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் தங்கள் அரசியல் வங்குரோத்து நிலையை மூடி மறைக்க விரும்புகின்றார்கள். அதனாலேயே நாம் செய்யும் எல்லாவற்றிலும் தவறுகள் செய்கின்றோம் என கூறுகின்றனர். நாங்கள் பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் முன்வைத்தோம். நீதிமன்றம் ஊடாக எதிர்காலத்தில் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
රජයේ හැටියට අවශ්‍ය කටයුතු ක්‍රියාමාර්ග ගනිමින් තිබෙනවා.
இதனிடையே பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க நாட்டு மக்கள் அனைவருக்கும் இன்று கோரிக்கையொன்றை விடுத்தார்.
කොමිසමේ නිර්දේශ මත ඉදිරියේදී අදාළ ක්‍රියාමාර්ග ගනී.
ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின்படி அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும்.
මේක කිසිසේත් නැවත යට යන්න මේක ක්‍රියාත්මක නොවී තියෙන්න දෙන්නේ.
இதனை மீண்டும் மூழ்கடிப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை. நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த அனைவருக்காகவும் நீதியை நிலைநாட்ட வேண்டும்.
රට වෙනුවෙන් ජීවිත සියලු දෙනා වෙනුවෙන් සාධාරණ ඉෂ්ට කරනවා.
அது தொடர்பில் பாதிக்கப்பட்ட விடயங்கள், அறிந்த விடயங்கள் தொடர்பில் எவராவது அறிந்திருந்தால் எமக்கு தெரியும்.
ඒ වගේම අපි ඉල්ලා මේ භයානක සමයේ මේ අවධියට ලක් වෙච්ච මේ මර්දනයට ලක් වෙච්ච තොරතුරු දන්න ඒක තාමත් ඉදිරිපත් නොකරන ඒ සම්බන්ධයෙන් අවබෝධයක් තිබෙන පුළුවන් කෙනෙක් අපි දන්නවා පොලිස් නිලධාරීන් ඉන්නවා, අපි දන්නවා ආරක්ෂක අංශ නිලධාරීන් ඉන්නවා, ඒ වගේම සාමාන්‍ය පුරවැසියෝ ඉන්නවා.
போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளனர், பாதுகாப்பு பிரிவு உத்தியோகத்தர்கள் உள்ளனர், அதேபோன்று சாதாரண மக்கள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். நீங்கள் அறிந்தவற்றை கூறுங்கள். கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பது தொடர்பில் நாட்டிற்கு வெளிக்கொணர்வதே உயிரிழந்தவர்களுக்கு செய்யும் நியாயமாகும்.
මේ සියලු දෙනාටම අපි ආරාධනා කරනවා මේ තමන් දන්න දේවල් කියන්න.
இது தொடர்பில் நன்றாக அறிந்தவர் ரணில் விக்ரமசிங்க அல்லவா?
ඒ සිදුවුනේ මොකක්ද ඇත්ත සත්‍ය රටට එළිදරව් කිරීමම මේ මර්දනයට ලක් වූවන්ට කරන සාධාරණයක්.
அவர் அறிந்த விடயங்கள் இந்த ஆணைக்குழு அறிக்கையில் இல்லை என அவர் நினைத்தால் அவரும் கூற முடியும். அதனையும் செவிமடுக்க தயாராக உள்ளோம். அதற்கும் சந்தர்ப்பம் உள்ளது.
මේ තියෙන එක උදා කරගන්න කියලා.
தம்ரோ ஏர் கண்டிஷனிங் சொல்யூஷன்ஸிடமிருந்து பானசோனிக் இனோவெக்ஸ் ஏசி கடனட்டை உடையவர்களுக்காக மாதாந்த கொடுப்பனவு 3200 ரூபாயிலிருந்து சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்தும்.
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவா?
சில் சில் ப்ரோ, GB 45 தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனைய சில்லா தீர்த்து கொள்ளுங்க. உங்களோட எந்த ஒரு பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க.
தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இவங்களுக்கு இருக்கு. அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவா?
சில் சில் ப்ரோ, GB 45 தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனைய சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் மற்றும் சுற்றாடல் அமைச்சுக்களின் செலவினங்கள் மீதான பாராளுமன்ற விவாதம் இன்று நடைபெறுகின்றது. பாராளுமன்றத்தில் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தும் உறுப்பினர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு விவாதத்திற்கு முன்னதாக சபாநாயகரிடம் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோரிக்கை விடுத்தார்.
ගරු කතානායකතුමනි, ඔබතුමාගේ අවධානයට යොමු කරනවා ස්ටෑන්ඩින් ඕඩර්ස් 91 ඌ කියන එක කතා කරමින් සිටින හෝ සභාවේ පැමිණ සිටින යම් මන්ත්‍රීවරයෙකු විසින් අපහාසාත්මක හෝ අනිසි වචන පාවිච්චි කරනු ලැබුවහොත් කතානායකවරයා විසින් ඒ මන්ත්‍රීවරයාට නීත්‍යානුකූල ලෙස නියෝග කරනු ලැබිය යුතුය.
சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு ஒரு விடயத்தை முன்வைக்கின்றேன். நிலையியல் கட்டளையின் 91 உ பிரிவின் பகுதியில் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது அல்லது உறுப்பினர் ஒருவர் சபையில் இருக்கும் போது தகாத வார்த்தைகள் அல்லது ஏற்றுக்கொள்ள இயலாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டால் சபாநாயகருக்கு சட்ட ரீதியான உத்தரவினை வழங்க இயலுமையுள்ளது. அதனை ஹன்சாட் அறிக்கையிலிருந்தும் நீக்குவதற்கு உத்தரவிட முடியும் என நிலையியல் கட்டளை தொடர்பில் உங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன்.
එම සඳහන් කිරීම පාර්ලිමේන්තුවේ හැන්සාඩ් වාර්තාව ඉවත් කරන ලෙස නියෝග කරනු ලැබිය යුත්තේ කියන ස්ටෑන්ඩින් ඕඩර් එක ඔබතුමාගේ අවධානයට යොමු කරනවා.
சபாநாயகரே, பிரதமருக்கு கிடைத்துள்ள செய்தி ஒன்று உள்ளது. அவர் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விடயம் தொடர்பில் அறிந்துள்ளார்.
ගරු කතානායකතුමනි, ගරු අගමැතිතුමියට ලබා දී තිබෙන ඉතාම කෙටියෙන් කියන්නම්, this is to bring to attention There is extreme sexual violence being directed at Sasika Arulingam, attorney at law, by an MP here.
அதில் சிறிய பகுதியை வாசிக்கின்றேன்.
ඉතින් මම මේ සම්පූර්ණ ටෙක්ස්ට් එක කියවන්න බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ.
நான் முழுவதையும் வாசிக்கப் போவதில்லை.
එතුමියට විරුද්ධව අර 91 ඌ උල්ලංඝනය කරමින් මන්ත්‍රීවරයෙක් බරපතල අපහාසාත්මක ප්‍රකාශ නිකුත් කළ බව වාර්තා කර තිබෙනවා.
அவருக்கு எதிராக 91 ஊவை மீறி உறுப்பினர் பாரிய தகாத வார்த்தைகளை பிரயோகித்துள்ளார். அவருக்கு எதிராக தகாத வார்த்தை பிரயோகம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவரும் அறிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும். இது தொடர்பில் சரியான உத்தரவினை அல்லது புதிய உத்தரவினை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
ඔබත් එය දන්නවා. අපි ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මේ පිළිබඳව සොයා බලා කටයුතු කරන මෙන් ඉල්ලා සිටිනවා.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை இன்று காலை 8:30க்கு ஆரம்பமாகியுள்ளது. சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்காக நாடளாவிய ரீதியில் 534 ஒருங்கிணைப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இந்த வருடம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் உள்ள 3663 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளதுடன் 4,78,182 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவார். இன்று காலை முதலே பரீட்சை மையங்களுக்கு மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் வருகை தந்தமையை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதனிடையே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக 3400 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
එතකොට ඔයාලා මේ දවස් 9 ඇතුළත
දෙන්නමද?
නෑ, අම්මයි දුවයි ඉන්නේ එතන. අම්මා දුව.
ආ.
அம்பாறை அட்டாளச்சேனை அஷ்ரப் நகர் கிராம மக்கள் தங்களுக்கு முறையான வீடு திட்டத்தை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
அம்பாறை மாவட்டம் அட்டாளச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட அஷ்ரப் நகர் கிராமத்தில் சுமார் 200 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வசிக்கின்றனர். 2007ஆம் ஆண்டு சுனாமி வீட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 50 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டன. ஆனால் இதுவரை காலமும் 10 தொடக்கம் 15 வீடுகளில் மாத்திரமே மக்கள் குடியேறி வாழக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. ஏனைய வீடுகள் காடு மண்டி காணப்படுவதாகவும் விலங்குகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாகவும் அந்த வீடுகளில் சட்டவிரோத செயற்பாடுகள், சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து மக்களிடம் வீடுகளை கையளிக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
வழங்கப்பட்டதிலிருந்து இதுவரையிலேயும் அநேகமான வீடுகள் பாழடைந்த நிலையிலே கிடக்கின்றது. இந்த ஏரியாவில் குரங்கு தொல்லை, யானை தொல்லை, குடுக்காரண்ட தொல்லை, திருடர்கள தொல்லை, பாம்பு தொல்லை.
உரிய அதிகாரிகள் வந்து இதுகளை பாருங்க. அது இந்த வீட்டுகளை சும்மா கிடக்கிற வீட்டுகளை கொடுத்துருங்க. இப்படி தொல்லையா இருக்கு, குரங்கு தொல்லை, பாம்பு தொல்லை, இப்படி இது அது இது அது இருக்கு.
பால் உளுந்து காடு ஆக்களும் இல்ல, காடு பிடிச்சி போய் கிடக்கு. பெண்ணாம எங்களை தலைக்கு வச்ச கருகி காடு.
அமெரிக்காவின் பழமையான மற்றும் மிகப்பெரிய சர்வதேச ஊடக அமைப்பான வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஊடக வலையமைப்பை மூடுவதற்கான நிறைவேற்று உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையொப்பமிட்டுள்ளார். ட்ரம்புக்கு எதிரான வெறுப்பு கொள்கையை இந்த நிறுவனம் பின்பற்றுவதாக குற்றம் சுமத்தி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது உலகப் போரின் போது நாசி ஜப்பானின் பிரசாரங்கள் எதிர்கொள்ளும் ஒலிபரப்பு வலையமைப்பாக 1942ஆம் ஆண்டு வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஊடக வலையமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது அதன் ஒளிபரப்பு வலையமைப்பு உலகளாவிய ரீதியில் 48 மொழிகளில் வானொலி, தொலைக்காட்சி, டிஜிட்டல் உள்ளிட்ட அனைத்து மின்னணு ஊடக வலையமைப்பிலும் வியாபித்துள்ளது. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஊடக வலையமைப்பை அரச ஊடக வலையமைப்பாக அங்கீகரிக்கும் நிறைவேற்று உத்தரவு 1976ஆம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியினால் கையெழுத்திடப்பட்டது. அதன் பின்னர் அமெரிக்க அரசாங்கமே அதற்கான செலவுகளை பொறுப்பேற்றிருந்தது. இந்த நிலையில் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஊடக வலையமைப்பை மூடுவதற்கான நிறைவேற்று உத்தரவில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளமையால் அதில் பணிபுரிந்த 1300 பேர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளனர். இது ஊடக சுதந்திரத்தின் மீதான பாரிய தாக்குதலாகும் என சர்வதேச ஊடக அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.